வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன், நல்லதே நடக்கட்டும். YouTamil Bakthi நேயர்களுக்காக இவள் உங்கள் முருகேஸ்வரி பாலசுப்ரமணியம். நாம் இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு மகாலட்சுமியின் அருள் கிடைக்க பெண் மற்றும் ஆண் என்ன செய்ய வேண்டும் என்பது. பெண்கள், அதாவது ஆவணி மாதம் பௌர்ணமி நாளுக்கு முன்னாடி வர வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி varalakshmi vratham எடுப்பார்கள். அத்தினத்தில் தங்களோட மஞ்சள் குங்குமம் நிலைப்பதற்காக வீட்டில் மாக்கோலமிட்டு மாவிலை தோரணம் நிலையில் சாற்றி மகாலட்சுமியை வாசனை மலர்களால் அலங்கரித்து பெண்கள் பூஜிக்கின்ற ஒரு நோன்பு தான் வரமகாலட்சுமி விரதம். அத்தினத்தினன்று பெண்கள் அந்நாள் முழுவதும் உண்ணா விரதம் இருந்து தங்கள் மாங்கல்யம் நிலைக்க வேண்டும் என்றும் மஞ்சள் குங்குமம் காக்கப்பட வேண்டும் என்றும் தாங்களும் நோன்பெடுத்து வர சுமங்கலி பெண்களுக்கும் அந்த நோன்பு கயிறை கொடுத்து விரதத்தை முடிப்பார்கள். ஆக இப்படிதான் வரலட்சுமி நோன்பு எடுக்கப்பட்டது. ஸோ இது வரலட்சுமி நோன்பு எதற்காக எடுக்கப்பட வேண்டும் என்பதற்கு ஒரு பின் கதை உண்டு. அந்த கதை என்னவென்றால், பத்ரசிவன் என்ற ஒரு மன்னர் இருந்தார். அவரது மனைவி கரச்சந்திரிகா. அவர்களுக்கு ஒரு மகள் ஷியாமபாலா என்ற ஒரு மகள் இருந்தார். அவள் திருமணத்திற்கு பின் கரச்சந்திரிகா, மன்னரின் மனைவியான கரச்சந்திரிகா, தனக்கு ஒரு மகன் இருந்திருந்தால் தன்னுடனே இருந்திருப்பாரே, தன் வீட்டில் இருந்திருப்பாரே என்று கவலை கொண்டு இருந்த அந்த சமயத்தில் மகாலட்சுமி தாயாரே ஒரு மூதாட்டி வடிவில் வந்து ஒரு கருத்து தெரிவித்தார். அதாவது varalakshmi vratham எடுத்து வழிபட்டு வர குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று ஆலோசனை செய்தார். இவர்தான் மன்னரின் மனைவி ஆயிட்டே, ஒரு மூதாட்டி செல்வதை நாம் எப்படி கேட்க முடியும் என்ற ஒரு அகந்தையோடு அவர் அதை ஏற்க மறுத்துவிட்டார். மறுத்த பின்பு மகாலட்சுமி தாயார் அவளது மகள் ஷியாமபாலா அவள் வீட்டிற்கு சென்று தன் தாயார் வீட்டில் நடந்ததை பற்றி எடுத்துரைத்தார். அதற்கு மகள் ஷியாமபாலா மிகவும் வருத்தப்பட்டு அந்த நோன்பை தான் இருப்பதாக உறுதி ஏற்றார். உறுதியேற்றபடி அவள் அந்த நோன்பும் இருந்தால் அதற்கான வரத்தையும் பெற்றாள். ஆக அவர் செல்வச் செழிப்போடு வாழ்ந்தாள். ஆனால் இதை ஏற்க மறுத்த ஷியாமபாலாவின் தாயார் தனது செல்வங்களை எல்லாம் இழந்து வறுமை நிலைக்கு வந்தாள். இதை அறிந்த ஷியாமபாலா தன் தாயாருக்கு ஒரு குடம் நிறைய பொற்காசுகளை கொடுத்து அனுப்பினாள். கரச்சந்திரிகா அந்த பொற்காசு நிறைந்த குடத்தை தொடும் தழுகையில் அவை அனைத்தும் கரியாக மாறிவிட்டன. இதை அறிந்த ஷியாமபாலா தன் தாயாரிடம் தான் varalakshmi விரதத்தை ஏற்றதின் பலனை தெரிவித்தாள். அதை ஏற்று கரச்சந்திரிகாவும் பூர்த்தி செய்து பலனடைந்தார். ஆக இக்கதையை வரும் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு வீட்டிற்கு வருகை தரும் சுமங்கலி பெண்களிடம் இந்த கதையை கேட்டாலோ இல்லை சொன்னாலோ அதற்கு உரிய தக்க நல்ல பலன்களை நாம் பெறுவோம் என்பது ஐதீகம். வரலட்சுமி விரத பூஜையில் முடிவில் மூத்த சுமங்கலிகள் மற்ற பெண்களின் வலது கையில் மஞ்சள் கயிறு கட்டிவிட வேண்டும். கட்டும் போது இந்த ஸ்லோகத்தை சொல்லி வர நினைத்தது நடக்கும் என்பது ஐதீகம். நவதந்து சமாயுக்தம் நவக்ரந்தி சமன்விதம் பத்ரியாம் தட்சிணே ஹஸ்தே தோரகம் ஹரிவல்லபே. ஸோ பெண்கள் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து நோன்பெடுக்க நம்மளுக்கு முழுவதுமாக மகாலட்சுமி கடாட்சியம் அருள் நம்மளுக்கு கிடைக்கும். நாம் முன்னாடியே நம்ம சொல்லியிருந்த போல ஆண்கள் என்ன செய்ய வேண்டும்? ஸோ இப்படி வழிபாடு செய்து தன் கணவருக்காகவும் தன்னுடைய குடும்ப நலத்திற்காக இந்த நோன்பு எடுக்கின்ற பெண்களை மதித்து போற்றி இருந்தாலே அந்த ஆண்மகனுக்கு கட்டாயம் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது உண்மை.